சென்னை கிண்டியில் பல்நோக்கு மருத்துவமனையில் அரசு மருத்துவர் மீதான கத்திக்குத்து சம்பவத்தை அடுத்து அங்கிருக்கும் பலரும் அச்சத்தில் ஆழ்ந்துள்ளனர். கிண்டி அரசு மருத்துவமனையில் மருத்துவர் மீதான கத்திக்குத்து தாக்குதல் சம்பவம் பகல் நேரத்தில் அரங்கேறிய சமயத்தில் நோயாளிகள், பொதுமக்களின் கூட்டம் அதிகமாக காணப்பட்டது. கத்திக்குத்து சம்பவத்தின் போது அங்கிருந்த பலரும் அச்சத்தில் ஓட்டம் பிடித்தனர். இந்த சம்பவத்தின் போது அச்சத்தின் காரணமாக ஒரு அறைக்குள் சென்று பூட்டிக் கொண்டதாக மருத்துவமனை செவிலியர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
ப்ளஸ் வந்து வேறு எதுனா மது போதையில் எதில் இருந்தாருன்னு நமக்கு தெரியல. ஏன்னா நாங்கள் அந்த சம்பவம் நடந்தப்போ அங்கே இல்லை. ஒரு பப்ளிக் பற்றி நம்ம அப்படி பேசவும் முடியாது. ஆனால் வந்து அவர் வந்து பயங்கர சரமாரத்தில் எதிர்பாராத தாக்குதல், ஒரு அதிர்ச்சியான ஒரு தாக்குதல். எங்களுக்குமே அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் 4 பேர் அந்த பர்டிகுலர் பர்சனே என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் 4 பேர் நாங்கள் வெளியே சுற்றிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி சொன்ன உடனே நாங்கள் ஒர்க் பண்ணுற எல்லா இடத்துலையும் எங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதுக்காக தான் நாங்கள் கதவை எங்கள் ஐசியூஸில் லாக் பண்ணிட்டு நாங்கள் இருந்தோம். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் சம்பவ இடத்துக்கே நாங்கள் போய் அந்த சம்பவத்தை பார்த்தோம். ஃபுல்லாக ரத்த வெள்ளமாக இருந்துச்சு. அதை பார்த்ததுக்கப்புறம் தான் அவரை வந்து அவசரமாக அவசர சிகிச்சை பிரிவுக்கு கொண்டு வந்து அவர் அறுவை சிகிச்சையும் பண்ணி இப்போ ஐசியூவில் இருக்காங்க.
வெள்ளிக்கிழமை தனது கணவருக்கு அறுவை சிகிச்சை நடைபெற இருப்பதாகவும் இந்த சம்பவத்தால் அறுவை சிகிச்சை நடக்குமா நடக்காதா என தெரியவில்லை என்றும் கவலையுடன் கூறினார் ஒருவர்.
இருக்கு. கம்மிங் ஃப்ரைடே எங்கள் ஹஸ்பண்டுக்கு ஆப்ரேஷனாக இருந்துச்சு. இப்போ அது வந்து இந்த போராட்டம் கிராட்டம்ன்றாங்க. அது எப்படி தள்ளி வச்சா என்ன செய்ய போகிறோம், என்ன போக போகிறோன்ற ஒரு பயம் இருக்குது. ஏன்னா பசங்களெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கோம் நாங்கள். அதுக்குள்ளே மழை நேரமாக இருக்குது. நாங்கள் கிளம்பணும்னு பார்க்குறப்ப இப்படி ஒரு சுச்சுவேஷனில் வந்து மாற்றிக்கிட்டோம். டாக்டருங்க போராட்டம் நடத்தாமல் எங்கள் சர்ஜரியை நல்லபடியாக செஞ்சு கொடுக்கணும்னு நாங்கள் வேண்டுறோம். அதுக்கு நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள்.